குடியிருப்பு பகுதியில் வீடுகளில் புகுந்த மழைநீரால் பொதுமக்கள் அவதி. கழிவு நீருடன் மழைநீர் சாலையில் தேங்குவதால் மழை நீரில் சேர் போட்டு அமர்ந்து பொதுமக்கள் நூதன ஆர்ப்பாட்டம். வடகிழக்கு பருவமழை துவங்கி காஞ்சிபுரம் மாவட்டம் முழுவதும் பரவலாக காலை முதல் பெய்து வரும் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 24வது வார்டு ராஜாஜி மார்க்கெட் அருகே தும்பவனம் அருணாச்சல தெரு பகுதியில் 20க்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதியில் தொடர் கனமழை காரணமாக மழை நீருடன் கழிவுநீர் புகுந்ததால் சாலை முழுவதும் மழைநீர் தேக்கமடைந்து துர்நாற்றம் வீசி தொற்று நோய் பரவும் அபாயத்தில் உள்ளனர். வீடுகள் முழுவதும் மழைநீர் தேங்கியுள்ளதால் புகார் அளித்து மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காததால் அப்பகுதி ஊரில் சாலையில் தேங்கி நிற்கும் மழை தண்ணீர் சேர் போட்டு அமர்ந்து மாநகராட்சிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு முறையும் மழை காலங்களில் இந்த பகுதியில் தொடர்ந்து மழைநீர் தேங்கி அவதிப்பட்டு வருவதாகவும் பலமுறை மாநகராட்சி நிர்வாகத்துடனும் மாவட்ட நிர்வாகத்துடனும் புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை இல்லை என்பதும் அப்பகுதி மக்கள் பெரும் குற்றச்சாட்டாக உள்ளது. இதில் பிஜேபி மாவட்ட தலைவர் ஜெகதீசன், துணைத் தலைவர் அதிசயம்குமார், காமாட்சி ஆறுமுகம், மாநகர தலைவர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நிரந்தரமான தீர்வு வேண்டும். நகராட்சியை
ஓ, சும்மா கை கட்டிங்க அப்படி போய் நிற்கலாம்ல, இல்லை ஓரம் வந்துடணும் வேணா.
மக்களை நகராட்சி
அப்படியே ஃபுல்லாக
வசிக்க முடியல, வாழ முடியல, தெருவுல வாழ முடியல.
கும்பகோணம்.